குருவே சரணம், நின் அருளே சரணம். ஞானகுரு தேசிகனைப் போற்றுகின்றேன். நாடனைத்தும் தானாவான் நலிவிலாதான் மோனகுரு திருவருளால் பிறப்பு மாறி முற்றிலும் நாம் அமரநிலை சூழ்ந்து விட்டோம். தேனனைய பராசக்தி திறத்தைக் காட்டி சித்தினியல் காட்டி மனத் தெளிவு தந்தான். வானகத்தை இவ்வுலகிலிருந்து தீண்டும் வகையுணர்த்தி காத்தபிரான் பதங்கள் போற்றி.
அண்டவண்டம் நிறைந்து நின்ற அயன்மால் போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் அருளே போற்றி. மண்டலஞ்சூழ் ரவிமதி சுடரே போற்றி. மதுர தமிழோதும் அகத்தியனே போற்றி. எண்திசையும் புகழுமென்றன் குருவே போற்றி. இடைகலையின் சுழுமுனையின் கமலம் போற்றி.
நீதி குலையுமானால் ராமா அநீதி ஆதிக்கம் செய்து அழிக்குமே. சத்தியம் தலை குனியுமானால் சமயங்கள் வேறுபட்டு சண்டாளரும் வேதாந்தி எனத் தாண்டவம் ஆடுவாரே ராமா. கொண்டகோலம் அனைத்தும் குருட்டுக் கோலம், கண்டகோலம் அனைத்தும் கற்பனையே. அண்டவாசலை அடைத்து பிண்டவாசலை திறந்து எம்பிரானை அறிந்தபேர்கள் இனிப் பிறப்பறுக்கலாகுமே. தினையளவு ஞானம் சிந்தையுள் இருந்தாலே பனையளவு பாவமெல்லாம் பறந்தோடிப் போகும். கணைதொடும் ராமன் கைகொடுத்துக் காப்பான். கணப்பொழுதும் கவலை வேண்டாம் மனமே உனக்கு. உத்தமர் போற்றும் உன் திருநாமம் நித்தமும் நான் தொழுதிட சித்தி எனக்கு அளிப்பாய். சிந்தையுள் ராமா வந்தனை ஆள்வாய் நீயே. குருவே சரணம்.
அத்திக்கு அபயம் காத்த சத்திய லோகனே தயாள குண போதனே சர்வலோக நாயகனே ராமா.
சிந்தையுள் ராமனை தினம் பணிவோனை மந்திரமும் வெல்லாது மாயையும் நில்லாது சுந்தர லிங்கமே துணை நினைவோனே எந்நேரமும் பணியும் என்னை ஆள்வாயப்பா. மனத்துள் அறிபவன் நினைவுள் உறைபவன் வினையெல்லாம் அகல ஆத்மா ராமனை நினைமனமே. அல்லலெல்லாம் போக்கி ஆனந்தமே அளித்து என்னை ஆண்டிடுவாய் அருமறைப் பொருளே. இருவினையும் நேராவண்ணம் ஏழை எனை மறுமுறை பிறவாவண்ணம் வந்தெனை ஆள்வாய் ராமா. ஓமெனும் பிரகாசத்தின் உட்பொருளே ஆமிந்த உலகமெல்லாம் உன் கற்பனையே. அற்பமெனும் வாழ்க்கையில் என்னை அழித்திடாமல் தற்பரமே எனையாண்டு கொள்வாய் ராமா.
குருவே சரணம். நின்னருளே சரணம்.